ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் என்னோட வெரி வெரி குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வெட்னஸ்டே. எல்லாருக்கும் வீட்டில் நிறைய வேலைங்க இருக்கும். ஏன்னா பனி ரொம்ப பெய்யுது. அதனால் காலையிலேருந்து சாப்பாடு செய்யறது பெரிய சவாலாக இருக்குது. அதே மீறி காலையிலேருந்து சாப்பாடு செய்யிட்டோம். குரல் பார்த்தாங்க உங்களுக்கு தெரியும் டல்லாக இருக்கும். ஏன்னா கோல்டாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் எல்லாருக்கும் செம்ம கோல்டு. அதனால் வந்து ரசம் வச்சிட்டேன். தக்காளி ரசம் கிடையாது, மிளகு சீரகம் மட்டும் போட்டு வச்சேன். ஏற்கனவே கோல்டாகுது, தக்காளி போட்டு வச்சா இன்னும் சளி பிடிக்கும். அதனால் வந்து வெறும் ரசம்தான். ரசத்துக்கு தொட்டுக்க வந்து சைட் டிஷ் வந்து கருவாடு தான், வாழை கருவாடு. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ரசத்துக்கும் கருவாடுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஜலதோஷத்துக்குலாம் கருவாட்டு குழம்பு, கருவாட்டு ரசம் வச்சு குடிக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் பசங்க அப்படிலாம் சாப்பிடாதுங்க. அதனால் தனித்தனியாக வச்சிட்டேன். ரசம் தனியாக வச்சிட்டேன், கருவாடு தனியாக வச்சிட்டேன். காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் இதுமாரி குழந்தைங்க கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து வல்லாரைக்கீரை செஞ்சேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைங்கள்லாம் வந்து படிப்பு விஷயத்தில் அந்தளவுக்கு கவனம் செலுத்தாதுங்க. அப்படி கவனம் செலுத்தினாலும் படித்தாலும் மறந்துடுறாங்க. அதனால் பெரும்பாலும் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இது கொஞ்சம் ஒரு வாரத்தில் ஒரு நாள், இல்லை 2 வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வல்லாரைக்கீரை செஞ்சு கொடுங்க. இது கொஞ்சம் சிறு கசப்பு தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் நிறைய பேர் தேங்காய் போட்டு செய்வாங்க, நிறைய பேர் முட்டை போட்டு செய்வாங்க. எங்கள் பாப்பாவுக்கு தேங்காய் பிடிக்காது. அதனால் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றி இது பாப்பாக்காக தனியாக செஞ்சுக்கிறேன். இது கசப்பு தன்மை இருக்கும். அதனால் பிடிச்சவங்க லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் தூவிக்கோங்க. நான் அப்படி தான் லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் தூவிட்டேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நெக்ஸ்ட்டு பாவக்காய். இது எனக்குங்க. இப்போ நம்மளுக்கு ஏஜ் ஆகுது, எல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் கெமிக்கல் கலந்தது. அதனால் நம்மளுக்கும் ஏஜ் ஆகும்போது என்ன பண்ணணும், அதுக்கேற்ற உணவு முறையை மாற்றிக்கணும். பாவக்காய் வந்து எல்லாத்துக்குமே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, சுகருக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. எனக்கு தெரிஞ்சது மட்டும் இப்போ சொன்னேன். நீங்களும் வந்து நிறைய பேர் கேட்டு பாருங்கள். பாவக்காய் வந்து சுகர் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணும் இல்லை, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற யாராக நினைக்கிறாங்களோ வாரத்தில் ஒரு நாள், 2 வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி சாப்பிடுங்க. உடம்பு நல்லா இருக்கும். நம்ம 1008 அசைவ உணவு அது இதுன்னு கண்டதை சாப்பிட்றோம். இதுமாரி நல்ல பொருள் சாப்பிடும் போது நம்ம உடம்பு வந்து சாப்பிட்டது பேலன்ஸ் பண்ணும். இன்றைக்கி காலையிலேருந்து பாருங்கள், சாதம், ரசம், கருவாடு தொக்கு, கீரை பொரியல், நெக்ஸ்ட்டு பாவக்காய். இதை செய்கிற டைம் இல்லை, சரி அதுக்குள்ளே லேட் ஆகும்னு வீடியோ போஸ்ட் பண்ணணுன்னு இப்போ கடகன்னு பண்ணிவிட்டு அடுத்தது தான் பாவக்காய் செய்ய போகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து நீங்கள் ரெகுலராக பார்த்தா தான் எனக்கு வீடியோ வந்து நல்லா வியூஸ் போகும், இல்லைன்னா வியூஸ் போகாது. இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லியும் போடுற வீடியோ இந்த 3 நிமிஷம் வீடியோ ரெகுலராக வர ட்ரை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.